தமிழக வெற்றி கழகத்தின் நிறுவன தலைவர் விஜய் நவம்பர் 8-ம் தேதி திருவண்ணாமலையில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ள நிலையில் தெற்கு மாவட்ட செயலாளர் பாரதிதாசன் தலைமையில் பாதுகாப்பு மற்றும் அனுமதி கோரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு அளித்தார். தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் சூறாவளி சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுள்ள நிலையில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் திருவண்ணாமலையில் நவம்பர் 8-ம் தேதி அண்ணா சிலை முன்பாக உரையாற்ற உள்ளார். அதனைத் தொடர்ந்து செங்கம், கீழ்பெண்ணாத்தூர், வேட்டவலம், ஆரணி, போலூர், கலசப்பாக்கம், செய்யாறு, வந்தவாசி உள்ளிட்ட பகுதிகளில் உரையாற்ற உள்ளார். தவெக தெற்கு மாவட்ட கழக செயலாளர் பாரதிதாசன் தலைமையில் கிழக்கு, வடக்கு, மேற்கு மாவட்ட செயலாளர்கள், கழக நிர்வாகிகள், தொண்டர்களோடு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தவெக தலைவர் விஜய் பொதுமக்கள் மத்தியில் உரையாற்றுவதற்கு பாதுகாப்பு மற்றும் அனுமதி கோரி மனு அளித்தனர்.